ஒரு ஆளுக்கு 20,000 ரூபா கொடுக்கலாம். ஏன்னா மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. 10,000 20,000 5,000 தூக்கி போடலாம், ஓட்டை வாங்கிக்கலாம், எலும்பு துண்டு நாய் போட்டவன் அப்படின்ட்டு. அப்போது அதெல்லாம் பிளாக் பண்ணணும் சென்ட்ரலு. ஏன்னா அவங்க இது வரைக்கும் பண்ணதெல்லாம் பாருங்கள். இந்த இப்போ டெல்லி முடிச்சிட்டாங்க, டெல்லியில் உட்காந்தாச்சு, அதுக்கு முன்னாடி தெரியும். இங்கே கொண்டு வரணும். அதுக்காக தான் எடப்பாடி கொண்டு, ஏன்னா இப்போ வந்து டிஎம்கே இல்லாமல் பண்ணணும். அப்போ எதிர்க்கட்சி ஒன்று சேரணும். அவன் சந்தா கூட்டணி மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து உட்காந்துட்டு இருக்கான். என்ன நினைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற லெவலில் வெக்கங்கட்ட மானங்கட்டத்தனமாக தான் இருக்குது அந்த கூட்டணியெல்லாம். அது அதில் இருக்கும்போது இப்போ இவங்க வந்து இந்த பாரதியெல்லாம் வந்து வென்றுட்டோம் கின்றுட்டோம், அது தற்காலிகம், அவ்வளோதான், இடைக்காலம். அப்போ இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க ED. நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, தனி மனிதனை விசாரிக்கலாம், நீங்கள் எப்படி டாஸ்மாக் ஒரு பாடிக்குள்ளே போவீங்க, கூட்டாட்சி தத்துவம் அது ஏதோ சொல்கிறாங்க இவங்க போட்டது. புதுசாக வந்திருக்க தலைமை நீதிபதி கவாய், அப்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது இவங்க ஸ்ட்ரென்த்து பண்ணி ஒரு 2-3 வீக்ஸ் அதுக்குள்ளே கோடை விடுமுறை அந்த இதெல்லாம் முடியணும், இல்லை இடையில ஸ்பெஷலாகவும் எடுத்துப்பாங்க. அப்போது இது வந்து அந்த டைமில் இவங்க வந்து இதுக்காக தான் போனோம், ஊழல் நடந்திருக்கு, ஏற்கனவே விசாரணை கொடுத்துருக்காரு எம்டி. இது சம்மந்தமாக இருக்கும்போது நாங்கள் இப்போது பாடியில் இருக்கிற ஊழல் பண்ணுறாங்கன்னா பாடியில் போய் தாகணும். இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது செக்ரட்டரிக்குள்ளேயே போனாங்களே, அந்த மாதிரி வேறு வழி இல்லை. எல்லாம் ஊழல் மயமான அப்புறம் பாடின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அந்த பாடி இன்ஸ்டியூஷனுக்குள்ளே போகக்கூடாதுன்னு அவன் வேற எங்கே இருக்கணும், இல்லை சொல்லிட்டு வரணுங்கிற, சொல்லிட்டு வந்து அலர்ட் ஆகிட மாட்டாங்க அப்படின்னு அரசு தரப்பில். ஸோ அது இவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும்போது அது வக்கேட் ஆகாது என்னென்னு பார்க்கலாம், அது பொறுத்து இருந்தால் பார்க்கணுன்னு கோர்ட்டில் இருக்குது. இப்படி இருக்கும்போது இங்கே வந்து இந்த சுவாமிநாதன், லட்சுமி நாராயணன் அந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேர் ஹைகோர்ட்டில் இதே டாஸ்மாக் சம்மந்தமாக 2-3 வீக்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த பக்கம் கேட்குறாங்க, அங்கே இப்போ இடைக்கால தடை இங்கே கேட்குறாங்க. இங்கே கேட்டோன்னே உடனே வந்து ஜாதி சம்மந்தமாலாம் சொல்லி இவன் தான் ஏதோ இமேஜை அசால்ட்டாக பண்ணுறான் திமுகவினர். அதாவது தனக்கு ஒரு தீர்ப்பு வந்தால் இதே ஏறக்குறை இடைக்கால தடை, இதுக்கு வந்து ஒரே கொண்டாடுறது. அவங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா அந்த ஜட்ஜையே என்ன சொல்கிறது, வசப்பாடுறது, ஜாதியை பற்றி சொல்கிறது. இது ஒரு கட்சி, இது ஒரு ஆண்டுட்டு காலங்காலமாக இது ஓட்டு போடுறானுங்க, வர்றானுங்க, போடுறானுங்க. அது அந்த நேரத்தில் ஏதோ கொடுக்குறான், வாங்கிக்கிறானுங்க. என்ன பண்ணுறது? அவன் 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 எதிர்காலத்தை பார்க்க மாட்டேறான். அவன் அழகாக குடும்பத்தை பார்க்குறான், கொள்ளையடிக்கிறான். இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை எடுத்து சொல்கிற பத்திரிகையாளர்களும் ஒரு வருத்தப்பட்டு சொன்னார், இந்த பொழப்பு பொழைக்கணும், பத்திரிகையாளருக்கும் காசு போகுது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வேறு சில நியாயமான பத்திரிகையாளர்லாம் சங்கடப்படுறாங்க. அப்போது உள்ளதை உள்ளபடி சொல்கிறதில்ல. காலம் மாறணும், பார்ப்போம். நன்றி.